Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் தராசு சார் நம்மோடு கலந்து கொண்டிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், சமீபத்துல வங்கதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு sheikh hasina, வங்கதேசத்துல நடந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். அதுக்கு எதிர்கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டம் பண்ணி இந்தியா என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப Salman Khurshid போன்றவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கதேசத்தில் ஏற்பட்ட நிலை இந்தியாவுக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. என்ன இஷ்யூக்காக அதை சொல்றாங்க? அதே மாதிரி பாடத்தை இந்தியாவும் கற்றுக் கொடுக்கும்.
என்ன இஷ்யூனாங்க, வங்கதேசத்துல பொருளாதாரம்னு பாத்தீங்கன்னா பல இண்டெக்ஸ்ல அவங்க மேல இருந்தாங்க. ஹசீனாவோட ஆட்சியில ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, கனெக்டிவிட்டி, அப்புறம் வந்து கரண்ட்டு எல்லாத்துலேயுமே மேலே தான் இருந்தாங்க. பொருளாதாரம் பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஆனா கிராமங்கள் ரொம்ப வறுமை. அதாவது அந்த நாடு விவசாய நாடு. பெரிய நீங்க டாக்காலாம் நான் போயிருக்கேங்க. கங்கை சமவெளி, அது வந்து நம்ம காவிரி டெல்டான்னு சொல்ற மாதிரி அது வந்து கங்கை டெல்டா, கங்கை சமவெளி, அவ்வளவு விவசாயம், செழிப்பான கிராமங்கள். ஆனா அந்த கிராமங்கள் வந்து அதை யாருமே கவனிக்கல. 15 வருஷமா நகரங்கள் முன்னேறிச்சு, பெரிய பெரிய கட்டடம்லாம் எழும்பி நிக்குது, எல்லா இடத்துலயும் வந்து கனெக்டிவிட்டி இருக்கு, செல்போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு. விவசாயம் இருக்கானா இல்ல, சோறு இருக்கானா இல்ல, கிராமப்புறங்கள்ல வேலை இருக்கானா இல்ல. நம்ம நாட்டிலே அந்த நிலைமை தான் இருக்கு. நீ கிராமப்புற வறுமை வந்து தூக்கலா இருக்கு. ஊர்களில் வந்து சாதாரண பரோட்டா கடையில கூட வியாபாரம் ஆகுறது இல்லை. ஆனா இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான முன்னேற்றம், இந்தியா வந்து முன்னேறி விட்டது. புள்ளி உரங்கள், இதோ புள்ளி உரங்கள், புள்ளி உரத்தை வச்சு சாப்பிட முடியாது. அப்ப புள்ளி உரம் எல்லாமே வந்து பேசுறதுக்கு தான் உதவும். அப்போ வங்கதேசம் சின்ன நாடு, புரட்சிகள் வந்துச்சு. இந்தியா பெரிய நாடு, அப்ப ஏற்பட்ட புரட்சி எதிர்பார்க்க முடியாது. ஆனா ரெண்டு நாட்டோட நிலைமையும் ஒண்ணுதான். நானும் அது ஒண்ணுதான் தான் நினைக்கிறேன். அப்போ எந்த இடத்துல
இல்ல நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற sheikh ஹசீனாவுடைய நிலைமை இங்க உள்ள தலைவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களா?
அதுல எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இந்தியா வந்து அந்த ஜனநாயகம், இந்திரா காந்தி அம்மா அவ்வளோ பெரிய எமர்ஜென்சி காலகட்டம், எல்லா தலைவர்களையும் தூக்கி உள்ள போட்டு மீச்சாங்க, எல்லாரையும் அடக்கி விட்டாங்க. எவ்வளோ எமர்ஜென்சி எக்ஸஸ், இதே மாதிரியான மர்ம மரணங்கள், நானே குறிப்பிட்டேன்ல உங்களுக்கு நகர்வாலா மர்ம மரணம், அது மாதிரி எத்தனையோ இன்சிடென்ட்டுங்க. ஆனாலும் அந்த எக்ஸிட் வந்து யூனிஃபார்மா தான் இருந்துச்சு. அதாவது இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டார், மீண்டும் மொரார்ஜி தேசாய் வந்தாரு, மொரார்ஜி தேசாய் இந்திரா காந்தி மேல் நடவடிக்கை எடுத்தாங்க, மீண்டும் இந்திரா காந்தி ஜெயிச்சு வந்தாங்க. நம்மளோட ஜனநாயகத்துல அது கரெக்டா இருக்கும். பிஜேபி வந்து தனிப்பெருங்கட்சி, அது 240 சீட்டு வச்சிருக்கு. சும்மா வந்து நம்ம பேசிட்டே இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. 240 சீட்டு இருக்கு. 240க்கு மெஜாரிட்டிக்கு தேவை இன்னொரு 32 சீட்டு. அது உதிரி கட்சிகள்ல இருந்தே வந்துடும். ஈவன் ஜேடியு இல்ல வந்து சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் முறுக்கிக்கிட்டா கூட பிஜேபி ஆட்சிக்கு என்ன பாதகம் வந்துட போகுது? இன்னும் சொல்ல போனா வந்துங்க, நரசிம்மராவே மைனாரிட்டி பிரதமரா தானே காலம் ஓட்டினாரு. இந்த 240 கிடையாது அந்த காலத்துல, 180ல வந்து ஓடி இருக்க வண்டி.
எஸ், ஆமா.
அதனால அப்படியெல்லாம் ஆகாது. ஆனா அன்பாப்புலர் ஆகுது. சரி, modi அரசோட பிரச்சனை என்ன? 10 வருஷமா சர்வாதிகாரத்தனமான முடிவுகள், எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கிறது, அப்புறம் வந்து இடியை ஏவி விடுறது, இல்ல சிபிஐ ஏவி விடுவாங்க. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வர்றதுக்குள்ள சிபிஐ இன்னொரு கேஸ் போடுதா, ஜாமீன் கொடுத்தா இன்னொரு கேஸை போடுவாங்க. ஹசீனாவும் இதைத்தான் பண்ணாங்க. எங்க காலகட்டங்க, நாங்க 70 71 bangladesh விடுதலை காலகட்டம். விடுதலை காலகட்டத்துல ஜெய் bangladesh னு ஒரு சினிமா, இந்தி சினிமா, அது வந்து திருச்சியில 100 நாள் ஓடுது.
ம்.
திருச்சியெல்லாம் அப்ப என்ன மாதிரியான ஒரு டவுனா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி 100 days Jai Bangladesh படம். அந்த அளவுக்கு அந்த வங்கதேச போராட்டங்கிறது பப்ளிக் இமேஜினேஷனுக்கு போய் சேர்ந்தது. அப்போ திருச்சி ஒரு தொழில் நகரம் கூட அப்ப கிடையாதுங்க, விவசாய நகரம் தான். ஆனாலும் வெறும் பேப்பர், டிவி கிடையாது. பேப்பர், ரேடியோ, இந்த செய்தி மூலமாக வேறொரு நாட்டை பற்றிய சுதந்திர போராட்ட செய்திகள் பொதுமக்கள்கிட்ட ஏகோபித்த வரவேற்பு பெற்ற காலம். அப்பேற்பட்ட காலம் 4 வருஷத்துல ஷேக் முஜிபுர் ரஹ்மான வந்து அவரும் அவர் சார்ந்த 40 பேரையும் கொலை பண்ணிட்டாங்க ராணுவம். அதே மாதிரி அங்கேயும் எமர்ஜென்சி வந்துச்சுங்க. நம்ம எமர்ஜென்சி காலகட்டத்துல அங்கேயும் எமர்ஜென்சி டிக்ளேர் ஆச்சு. எல்லாருமே அப்பவும் ஒப்பிட்டோம், இந்த மாதிரி ரெண்டுமே எமர்ஜென்சி, இங்கேயும் இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சி. ஆனா எமர்ஜென்சிக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். அங்க வந்து புரட்சியாச்சு. அப்போ தேர்தல் நடைமுறைகளோட நம்பிக்கை உள்ள ஒரு ஜனநாயக நாடு நம்ம நாட்டுல அப்படியான நிலைமை வராது. ஆனா அரசுக்கு எதிரான உணர்வுகள் அது இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா சர்வாதிகாரமா நடந்துக்கிற ஒரு முறைதான். வங்கதேசத்தை பற்றிய ஒரு அறிக்கையை வந்து ஃபாரின் மினிஸ்டர் சொல்றாரு, ஆனா பிரைம் மினிஸ்டர் அதுக்குள்ள வரவே மாட்டேன்றாரு, பார்லிமெண்ட்லேயே இல்லை. வங்கதேச பிரச்சனை எதுலையுமே modi அவர்கள் வந்து அவரோட கருத்தை சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனா modi அவர்களே 2013 கொஞ்சம் முந்தின்னு நினைக்கிறேன், வங்கதேசத்தோட இதுக்கு முந்தைய பிரச்சனையோட அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை இப்ப எல்லாரும் எடுத்து ரீசர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுல வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஃபெயிலியர் வங்கதேச பிரச்சனையில அப்படின்ற, இப்பவும் அதே ஃபெயிலியர் தான், இங்கேயும் அதே ஃபெயிலியர் தான்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட் வர்ற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. அப்புறம் மத தீவிரவாதம் ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு உதவவே உதவாது. எல்லா நாடுகள்லயும் எல்லா மதங்களும் எல்லா இமிகிரண்ட் எல்லாரும் இருக்காங்க. இப்போ யூஎஸ் என்ன, பிரிட்டன்ல என்னங்க ப்ராப்ளம்? ரேஸ் ப்ராப்ளம், ரேசிசம். 100 ஊர்களுக்கு மேல வந்து அங்க பற்றி எரியுது பிரிட்டன்ல. நேற்றைக்கு இன்றைக்கு வர்ற செய்திகள் எல்லாம் படிக்கும்போது அங்க வந்து இந்தியன் கம்யூனிட்டிக்கு வந்து ஆபத்து வருது, இஸ்லாமிய கம்யூனிட்டிக்கு ஆபத்து வருது, பிற நாடுகள்ல இருந்து குடியேறியவர்களுக்கு ஆபத்து வந்திருக்கு. என்ன காரணம்? மிகைப்படுத்தப்பட்ட நேஷனலிசம் இருக்கு இல்லைங்களா, மஸ்குலர் நேஷனலிசம், அது வந்து ஆபத்தானது.
ம்.
அது நாட்டோட பொதுக்கருத்தோட பொருந்தாது. வங்கதேசத்துல அது வெடிச்சு வந்தது, நம்மளே கண்கூடா பார்த்தோம். இன்னைக்கு sheikh hasina இங்கே இருக்காங்க. sheikh ஹசீனாவை திருப்பி அங்க கூப்பிடுறாங்க, நீங்க இங்கதான் ஒப்படைக்கணுங்க, அவங்க மேல ஏராளமான குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க வந்து பல மர்ம மரணங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும் பிரதமருங்கிற முறையில, சோ நீங்க திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லி அங்க வந்து குரல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
அங்க போனா சிறை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு sheikh hasina போனா.
ஆமா, கண்டிப்பா. ஆனா வந்து நீங்க அப்படித்தானே, ஒரு நாடு வந்து நமக்கு ரெண்டு நாட்டுக்கு இடையில எக்ஸ்ட்ரடிக்ஷன் பாலிசி இருந்துச்சுன்னா அந்த நாட்டுல இருந்து ஒருத்தர் தப்பிச்சு வந்தாலும் அவர் பிரதமரா இருந்தாலும் நம்ம திருப்பி அனுப்பி தானே ஆகணும். சரி, நம்ம பல நாடுகள்ல இருந்து திருப்பி கேட்கிறோம்ல, பொருளாதார குற்றவாளி விஜய் மல்லையா, நம்ம எக்ஸ்ட்ரடிக்ஷன் ப்ராசஸ் நடத்திட்டு தானே இருக்கோம்.
பொலிட்டிக்கல் அசைலம்னு நம்ம தலாய் லாமாக்கு இவங்களுக்கு எல்லாம் கொடுத்து.
இது வரைக்கும் நம்ம தலை லாமாக்கு தான் பொலிட்டிக்கல் அசைலம் கொடுத்தோம். அதுவும் எங்களோட காலகட்டம் தான். அதுவே வந்து நேரு செஞ்ச தவறுன்னு சொல்லி தான் பசும்பொன் தேவர் மாதிரியானவர்கள் கண்டிச்சாங்க. அது வந்து கொடுத்துருக்க கூடாது அவருக்கு. ஏன்னா பொலிட்டிக்கல் அசைலம் கொடுக்கும்போது நம்ம பல நாடுகளையும் பகைச்சிக்கிறோம், அதனால நமக்கு என்ன, நம்ம நாட்டுக்கு என்ன நன்மை என்று அந்த காலத்திலே கேட்டாங்க. 60கள்லயே வந்து அந்த கேள்வி வந்துச்சு, சீன படையெடுப்புக்கு முன்பே. அதுக்கு பிறகு சீன படையெடுப்பு, சீன படையெடுப்பு என்னோட பள்ளிக்காலம், பெரிய அளவுக்கு நஷ்டம் நமக்கு. ஹசீனா வந்து நம்ம நாட்டின் விருந்தினர் கிடையாது. அவர் ஒரு சேஃப் பேசேஜ் கேட்கிறாரு. அப்ப சேஃப் பேசேஜ் கொடுத்து வேற நாட்டுக்கு நம்ம அனுப்ப போறோம் அப்படின்னா அது வேற விஷயம். இப்போ மற்ற ஏன் அப்ப லண்டன் வந்து அவங்களை ஏத்துக்க மறுக்குது?
ஆமா,
இன்னும் சொல்ல போனால் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்ல ஹசீனாவுக்கு முதலீடுகள் இருக்குன்னு வெளிநாட்டு பத்திரிகைகள் செய்தி போடுது. அதுக்காக தான் அவங்க லண்டனை சூஸ் பண்றாங்கன்னு. ஏன் வந்து இஸ்லாமிய நாடுகள் வந்து ஹசீனாவை ஏத்துக்கல?
பல்வேறு கேள்விகள் இருக்கு.
ஏன்னா பல்வேறு கேள்விகள் இதுல இருக்கு. அப்போ திரு நரேந்திர modi பிரதமர், அவர் நினைச்சா என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாங்கிற ரீதியில போகக்கூடாது. அது வந்து தவறான விஷயம். ஜனநாயகத்துல அது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்திரா காந்தி அம்மா அப்படிதான் வீழ்ச்சி ஆனாங்க.
நிச்சயமா சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.